அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் திருவிழா தொடங்கிவிட்டது. ஏப்ரல் 19 அன்று முதற்கட்டமாக தொடங்கும் வாக்குப்பதிவு 7 கட்டங்களாக நடந்து ஜூன் 1 அன்று நிறைவு பெற்று ஜூன் 4 அன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தனது முத்திரையை தரமாக பதித்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கும் தமிழக பாஜக தலைவர் Annamalai அதற்காக பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியையும் உருவாக்கியிருக்கிறார். இதே போன்ற ஒரு கூட்டணி தான் கடந்த 2014 தேர்தலின் போதும் பாஜக தலைமையில் அமைந்தது. பிரதமர் வேட்பாளராக முதன் முறையாக களம் இறங்கியிருந்தார் Modi. இங்கிருந்த Jayalalitha வோ Modi யா லேடியா என கொக்கரித்தார். தேர்தல் முடிவில் தர்மபுரியில் பாமகவின் Anbumani, கன்னியாகுமரியில் பாஜகவின் Pon Radhakrishnan என 2 எம்பிக்களை பெற்றது பாஜக கூட்டணி. மீதமுள்ள அனைத்து இடங்களையும் அதிமுக அள்ளியது. இந்த தேர்தலில் எதிர்த்து நின்ற திமுக கூட்டணி முட்டை வாங்கியது தனி கதை. தற்போது தமிழக அரசியல் சூழல் மாறியிருக்கிறது. மக்கள் மனங்களில் பிரதமர் Modi மீதான நம்பிக்கை அபரிமிதமாக அதிகரித்திருக்கிறது. எனவே பிரதமர் Modi க்கு அதிகரித்துள்ள செல்வாக்கு, அதிமுக பிளவுபட்டிருப்பது, திமுக அரசு மீதான அதிருப்தி, மீண்டும் Modi தான் பிரதமர் என்று வரும் கருத்து கணிப்புகள் ஆகியவற்றால் அதற்கான பலனை அறுவடை செய்ய துடிக்கிறார் Annamalai. இதனால் சில தொகுதிகளை மட்டுமே குறிவைத்து தனி கவனம் செலுத்த முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி கடந்த காலங்களில் பாஜக தனித்து போட்டியிட்டு கணிசமான ஓட்டு சதவீதத்தை பெற்ற கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம், தென்சென்னை, வேலூர், கோவை, திருப்பூர், நீலகிரி, பொள்ளாச்சி ஆகிய 10 தொகுதிகளில் தனி கவனம் செலுத்தி அவற்றில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட ஆரம்பித்திருக்கிறாராம் Annamalai. அது மட்டுமின்றி தருமபுரி, கிருஷ்ணகிரி, தேனி, சிதம்பரம், விழுப்புரம், சேலம், கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர், ஆரணி, தூத்துக்குடி உள்ளிட்ட திமுக பெரும் பலத்துடன் இருக்கும் 10 தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி ஆளும் கட்சிக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தும் வகையில் 2ஆம் இடத்தை பிடித்துவிட வேண்டும் என்று கணக்கு போட்டுள்ளாராம் Annamalai. இந்த திட்டத்தை கடந்த ஆண்டே பிரதமர் Modi, அமித்ஷா, பாஜக தலைவர் JP Nadda ஆகியோரிடமும் Annamalai தெரிவித்து விட்டதாகவும் அவர்கள் அதற்கு பச்சை கொடி காட்டிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே இனி வரும் காலங்களில் Annamalai யின் செயல்பாடுகள் மிகவும் ஆக்ரோஷமாக இருக்கும் என நம்பலாம். நன்றி.